Welcome to Five Star I A S Academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நைன்த்து சயின்ஸில் பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தேழு எடுத்துக்கோங்க. இருபதாவது lesson two mark five mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பது எடுத்துக்கோங்க. ரோம லெட்டர் ஃபைவ், கீழ்கண்டவற்றை வேறுபடுத்துக. ஆ கழிவு நீக்கம் மற்றும் சுரத்தல். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், உயிர் வாழும், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துக்காட்டு உமிழ்நீர் சுரப்பி. இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஆக்கான ஆன்சர். ஆ உறிஞ்சுதல் மற்றும் தன்மயமாதல், பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஹெட்டிங் பாருங்கள், உணவு உறிஞ்சப்படுதல். அதில் பாருங்கள், உறிஞ்சுதல் என்பது அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உறிஞ்சப்பட் படுவது ஆகும். இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் ஹெட்டிங் பாருங்கள், உணவு தன்மயமாதல். அதில் தன்மயமாதல் என்பது அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இணைப்பதாகும். இது செகண்ட் பாயிண்ட். இது வந்து ஆக்கான ஆன்சர். இ உட்கொள்ளுதல் மற்றும் வெளியேற்றுதல், பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி எட்டு எடுத்துக்கோங்க. நமது உடலில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உட்கொள்ளுதல் எனப்படும். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், செரிக்காத அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இதனை வெளியேற்றுதல் என்கிறோம். இது வந்து செகண்ட் பாயிண்ட். இது வந்து ஈக்கான ஆன்சர். ஈ இரட்டை பல்வரிசை மற்றும் கலப்பு பல்வரிசை, பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தொம்போது எடுத்துக்கோங்க. மூணாவது பேரால் பாருங்கள், பற்கள். அதில் நாலாவது லைனில் பாருங்கள், மனிதர்களின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உருவாக்குகின்றன. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். இரட்டை, இது வந்து இரட்டை பல்வரிசை. அதுலேருந்து நாலாவது லைனில் பாருங்கள், முப்பத்தி ரெண்டு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மாற்றி அமைக்கப்படுகின்றன. இது வந்து செகண்ட் பாயிண்ட். இது வந்து ஈக்கான ஆன்சர். உ வெட்டுப்பற்கள் மற்றும் கோரைப்பற்கள், பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தொம்போது எடுத்துக்கோங்க. இந்த அட்டவணையில் பாருங்கள், வெட்டுப்பற்கள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கோரைப்பற்களை துளையிடவும். இந்த ரெண்டு பாயிண்ட் எழுதிக்கோங்க. இது வந்து ஊக்கான ஆன்சர்.
ரோம லெட்டர் சிக்ஸ் சுருக்கமாக விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், செரிக்கப்பட்ட உணவை உட்கிரக்க எவ்வாறு சிறுகுடலானது அமைக்கப்பட்டுள்ளன? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பின் சிறுகுடல், அதில் பாருங்கள் சிறுகுடலின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே பாருங்கள் உட்கிரக்கப்படுகிறது. இது முடி ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், நமக்கு ஏன் வியர்க்கிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. லாஸ்ட் பேரா பாருங்கள், மனித உடலானது அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிக்கின்றன. இது முடி செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், மனித சிறுநீரகத்தின் ஏதேனும் இரண்டு முக்கிய பண்புகளை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தஞ்சு எடுத்துக்கோங்க. சிறுநீரகத்தின் பணிகள், அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட், நமது உடலில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒழுங்குபடுத்தப்படுகிறது. இது முடி தேர்டு கொஸ்டின்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற தூண்டுதல் எவ்வாறு நடைபெறுகிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. லாஸ்ட் பெறா பாருங்கள், சிறுநீர் புறவழி, அந்த ஹெட்டிங்கில் சிறுநீர் புறவழியானது அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி செய்கிறது. இது முடி ஃபோர்த்து கொஸ்டின்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், முதிர்ச்சி அடைந்த மனிதனால் காணப்படும் பற்களின் பெயர்களை எழுதி அவற்றின் பணிகளை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தொம்போது எடுத்துக்கோங்க. அட்டவணை பாருங்கள், பற்களின் வகைகளும் அவற்றின் பணிகளும். அதில் ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், வெட்டுப்பற்கள், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மெல்லவும். இது முடி ஃபிஃப்த்து கொஸ்டின்கான ஆன்சர். சிக்ஸ்த்தில் சிக்ஸ்த்து கொஸ்டின், நெப்ரானின் அமைப்பினை விளக்குக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தஞ்சு எடுத்துக்கோங்க. நெப்ரானின் அமைப்பு அதில் பாருங்கள் மூணு ஆறாவது லைனில் பாருங்கள், ஒவ்வொரு நெப்ரானிலும் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படுகிறது. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். பவுமனின் கிண்ணத்தினை அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி நாலாவது லைனில் பாருங்கள் திறக்கிறது. இது வந்து செகண்ட் பாயிண்ட். பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள் நெப்ரானின் அமைப்பு, இந்த படம் வரைஞ்சி இந்த பாகங்களை குறிக்கணும். இது வந்து சிக்ஸ்த்து கொஸ்டின்கான ஆன்சர்.
ரோம லெட்டர் செவன் விரிவாக விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், மனிதனின் உணவு பாதையை விவரி. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தொம்போது எடுத்துக்கோங்க. உணவு பாதையின் அமைப்பு, அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், உணவு பாதை அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டுள்ளன. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்டு பாருங்கள், வாய், அதில் வாய் உணவு பாதையின் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி தாக்குகின்றன. இது வந்து செகண்ட் பாயிண்ட். பற்கள், அந்த ஹெட்டிங்கில் பாருங்கள், கடினமான அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உதவுகின்றன. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் வந்து முப்பத்தி ரெண்டு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பொருத்தப்பட்டுள்ளன. இது வந்து தேர்டு பாயிண்ட். இது வந்து தேர்டு பாயிண்ட். பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பது எடுத்துக்கோங்க. நாக்கு, அந்த ஹெட்டிங்கில் பாருங்கள், நாக்கு தசைகளால் ஆன அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உதவுகிறது. இது வந்து ஃபோர்த்து பாயிண்ட். ஃபிஃப்த்து ஹெட்டிங் வந்து தொண்டை, அதில் தொண்டை என்பது அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகும். இது முடி ஃபஸ்ட் பாயிண்ட். இது அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பயன்படுகிறது. இது வந்து செகண்ட் பாயிண்ட். இது வந்து ஃபிஃப்த்து பாயிண்ட். உணவுக்குழல், அதில் ரெண்டாவது லைனில் பாருங்கள், இது தொண்டையிலேருந்து அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கடத்துகிறது. இது முடி சிக்ஸ்த்து பாயிண்ட். இரைப்பை, அதில் நாலாவது லைனில் பாருங்கள், இரைப்பையின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உள்ளது. இது வந்து செவன்த் பாயிண்ட். லாஸ்ட்டு பேரால் மூணாவது லைனில் பாருங்கள், இரைப்பையில் உள்ள அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஒன்றில் பாருங்கள், வழியாக நகர்கிறது. இது வந்து எயித்து பாயிண்ட். சிறுகுடல் உணவு கால்வாயில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகும். இது வந்து நைன்த்து பாயிண்ட். அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட் முன் சிறுகுடல், அதில் சிறுகுடலின் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி திறக்கின்றன. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் ஹெட்டிங் பாருங்கள், நடு சிறுகுரல் குடல், அதில் பாருங்கள், சிறுகுடலின் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி பகுதியாகும். இது வந்து செகண்ட் பாயிண்ட். பின் சிறுகுடல், அதில் பாருங்கள், சிறுகுடலின் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி உட்கிறக்கப்படுகின்றன. இது வந்து தேர்டு பாயிண்ட். பெருங்குடல், அந்த ஹெட்டிங்கில் பாருங்கள், உறிஞ்சப்படாத அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பரவியுள்ளது. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். இது மூன்று பகுதிகளை கொண்டது. அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரெக்டம். இது முடி செகண்ட் பாயிண்ட். செகண்ட் பேரால் பாருங்கள், சிக்கனமான அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இணையும் இடத்தில் உள்ளது. இது வந்து தேர்டு பாயிண்ட். அது கீழே பாருங்கள், பெருங்குடல் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உள்ளன. இது வந்து ஃபோர்த்து பாயிண்ட். அதே பேரால் லாஸ்ட்லேருந்து அஞ்சாவது லைனில் பாருங்கள், மலவாயான மலக்குடல் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகிறது. இது வந்து ஃபிஃப்த்து பாயிண்ட். இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர்.
செகண்ட் கொஸ்டின், சிறுநீரகத்தின் அமைப்பினையும் சிறுநீர் உருவாவதிலுள்ள படிநிலைகளையும் விளக்குக. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலில் பாருங்கள், சி சிறுநீரகத்தின் அமைப்பு அப்படின்னு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. அது கீழே பாருங்கள், சிறுநீரகம் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உறுப்பாகும். இது முடி ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பேரால் பாருங்கள், சிறுநீரகத்தினுள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகிறது. இது வந்து செகண்ட் பாயிண்ட். அதுலேருந்து ரெண்டாவது லைனில் பாருங்கள், ஒவ்வொரு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வெளியேற்றப்படுகிறது. இது வந்து தேர்டு பாயிண்ட். பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தஞ்சில் பாருங்கள், சிறுநீர் உருவாகும் முறை. அதில் வந்து ஃபஸ்ட்டு மூணு பாயிண்ட் எழுதிக்கோங்க. அதில் கிளாமர்லால் வடிகட்டுதல், அதில் பாருங்கள், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படும். இது வந்து ஃபஸ்ட் பாயிண்ட். குழல்களில் மீள உறிஞ்சப்படுதல், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உறிஞ்சப்படுகின்றன. இது வந்து செகண்ட் பாயிண்ட். குழல்களில் சுரத்தல், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே பாருங்கள், இயக்கத்தின் மூலம் வெளியேறுகிறது. இது வந்து தேர்டு பாயிண்ட். பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறில் பாருங்கள், நெப்ரானின் அமைப்பு. இது முடியும் செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர். ரோம லெட்டர் நயன், சிந்திக்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், இரைப்பை நீரில் பென்சின் குறைபாட்டால் இரைப்பையில் எச்செயலானது பாதிக்கப்படும்? ஆன்சர் ஆ, புரதங்கள் பெப்டைடுகளாக உடைதல். செகண்ட் கொஸ்டின், மல்பீஜியின் காப்ஸ்யூலுக்குள் செல்லும் மற்றும் மல்பீஜியின் காப்ஸ்யூலை விட்டு வெளியேற்றும் இரத்த நாளங்களை பெயரிடுக. ஆன்சர் உட்செல், வெளிச்செல், நுண்தமனி, நுண்தமனி. இது வந்து செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், மருத்துவ நோயறிதலில் சிறுநீர் பகுப்பாய்வானது மிக முக்கியமான பகுதியாக இருப்பதாக ஏன் கருதுகிறாய்? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், இது ஒரு நோயாளியில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அறிய முடிகிறது. இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து தேர்டு கொஸ்டின்கான ஆன்சர்.
ஃபோர்த்து கொஸ்டின், உனது மருத்துவர் ஏன் அதிக நீர் குடிக்க அறிவுறுத்துகிறார்? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், தீவிர உடற்பயிற்சியின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தடுக்கிறது. இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபோர்த்து கொஸ்டின்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், நமது உள்ளங்கைகளில் பாதங்களின் உள்ளங்காலிலும் உன் வியர்வை சுரப்பிகள் உள்ளன என்று உன்னால் யூகிக்க முடிகிறதா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், வியர்த்தல் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதிகம் வியர்க்கிறது. இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபிஃப்த்து கொஸ்டின்கான ஆன்சர். ரோம லெட்டர் டென், கீழ் கொடுக்கப்பட்டுள்ள படத்தின் பாகங்களை சரியான விருப்பத் தேர்விலிருந்து எடுத்து பொருத்துக. இங்கே பாருங்கள், இந்த அட்டவணையில் வந்து இதுக்கான பாகங்கள் தந்திருக்காங்க. அது என்னென்னு நம்ம கண்டுபிடிச்சி அதில் எடுத்து பொருத்தணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், கருப்பை நாளம் வந்து இது. செகண்ட் வந்து அண்டகம், தேர்டு வந்து செர்விக்ஸு, ஃபோர்த்து வந்து கர்ப்பப்பை, ஃபிஃப்த்து வந்து யோனி. Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.